இந்த வீடியோவை வழங்குவோர் உங்கள் சத்யா.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
மணிரத்னம் அவருடைய இயக்கத்துல STR அவர்கள் செக்கச்சவந்த வானம் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. சமீபத்துல அவர் மேல பல விமர்சனங்கள் வந்துட்டே இருந்தாலும் அவரை ரசிகர்கள் யாருமே விட்டு கொடுக்கவே இல்லை, ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. சோ இப்போ SIMBU அவர்கள் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி படத்துல நடிச்சிட்டே இருக்காரு. சமீபத்துல தன்னுடைய தீவிர ரசிகர் ஒருத்தவர் இறந்திருக்காரு. அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமா 9வது நாள் நினைவு தினத்துல அவருக்காக போஸ்டர் ஒட்டியிருக்காரு STR அவர்கள். இந்த வீடியோ அண்ட் போட்டோஸ் வந்துட்டு சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. இப்போ அந்த வீடியோவை நீங்க பாருங்க.
அண்ணா பேச மாட்டேன்.
அண்ணா இந்த பக்கம்
அண்ணா
அந்த அந்த போஸ்டர் போட்டுறா. மயில பகுதி, மயில பகுதி.
அண்ணா ஓட்டணும் ஓட்டணும்.
அந்த போஸ்டர் போடுறா, அந்த போஸ்டர் போடுறா.
ஓட்டலாம் ஓட்டலாம்.
இந்த இது அப்படியே தேய்க்கணுமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அந்த போஸ்டர் போடுறா. இல்ல இல்ல, அந்த போஸ்டர் போடு. மயில பகுதி. இல்லப்பா, மயில அவன் மயில பகுதி கல்வர்றான்.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல அண்ணா போதும் இருங்க.
இல்ல அவனுக்கு போடுறான், அந்த போஸ்டர் போடுறான்.
அண்ணா
அண்ணா இன்னொரு போஸ்டர்.
அண்ணா
ராஜேஷ், அந்த மயில பகுதி போஸ்டர்,
அண்ணா பேச மட்டும்ண்ணா
மயில பகுதி போஸ்டர் எத்தனைடா?
இதெல்லாம் ஒட்டிக்குமாடா?
ஒட்டிக்கணும் அது.
போதுண்ணா போதுண்ணா, அது போதுண்ணா எங்களுக்கு. நீ இவ்வளவு பண்ணீங்க தெரியுமா, ரொம்ப சந்தோஷம்.
நான் ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
உங்க அண்ணா ஆத்மா சாந்தி அடையணும்.
அவன் ஆத்மா சாந்தி ஆகணும்ண்ணா.
எனக்கு எவ்வளவு போஸ்ட் ஒட்டிக்கிறீங்க?
நான் உண்மையிலே சொல்றேன், உங்க அண்ணா ஆத்மா உண்மையிலே சாந்தி அடையணும்.
அண்ணா இல்லண்ணா, அவன் ஆத்மா சாந்தி ஆகணும்ண்ணா. என் மச்சான் சாத்தி அவன் சொல்லுவானா?
நீங்க இவ்வளவு தூரம் இறங்கி வந்தானே அவரோட ஆத்மா உண்மையிலே சாந்தி அடையும்.
ஏன்னா அவன் சதீஷ் அண்ணன் சொன்னான், என் கல்யாணத்துக்கு அண்ணா அண்ணனை கூட்டணும் அண்ணா. ஏன்னா சதீஷ் அண்ணா நீங்க தானே வரல. ஆனா சதீஷ் அண்ணன் எல்லாரையும் கூட்டிட்டு வந்தாரு.
என் மனசுல இருக்கான்டா.
அண்ணா அண்ணா இது மட்டும் அண்ணா, இது மட்டும் அண்ணா, இதுண்ணா இதுண்ணா இந்த ஒரு போஸ்டர் இந்த பக்கம் இந்த பக்கம்.
உங்களை ரொம்ப ஆசைப்பட்டார். நான் கல்யாணத்துக்கு கூப்பிடணும்னு. குடு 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 குடு.
அந்தனி அந்தனி அண்ணன் அண்ணன் அண்ணன்
அண்ணன் கிட்ட கொடு, அண்ணன் கிட்ட கொடு.
நீ எப்படி அந்த பக்கம் போய் நீ விட்டுற, என்ன ப்ராப்பரா ஒட்ட வராது.
அங்கே பேச காட்டு,
அதான் நீங்க அது போய்
போட்டு அப்படி திரும்பி.
அங்கே பேச காட்டு.
ஏய்
முகம் முக்கியமா?
அப்பெல்லாம் இல்லண்ணா இல்லண்ணா இல்லண்ணா, நீங்க ஓட்டுறத
அவன் முகம் நல்லா முக்கியம். ஏய், என் ரசிகர் எனக்கு எத்தனை போட்டோ போட்டோ
கண்டிப்பாண்ணா. இது தமிழ்நாட்டே சொல்லணும்ண்ணா. தம்பிக்கோசம் நீங்க செய்யணும், தமிழ்நாட்டே தான் சொல்லணும்ண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
அண்ணா ரொம்ப thanks அண்ணா. அண்ணா இங்க பாருங்க அண்ணா,
அவரோட ஆத்மா இதுக்கப்புறம் அவருக்கு ஆத்மா சாந்தி அடையணும்.
சத்தியமா சாந்தி ஆயிருக்கண்ணா நேரம்.
நம்புறேன் நான் உண்மையிலே.
அண்ணா அண்ணா இங்க பாருங்கண்ணா. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ரத்தம் என் ரத்தம் நீதான் என் ரத்தம் அப்படின்ற மாதிரி பாட்டுக்கு மட்டும் அவர் சொல்லாம உண்மைக்கே STR proof பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
உங்கள் சத்யா.